உமா, எப்படி gift நல்லா இருக்கா?
சின்ன பொண்ணு, இது என்னது சின்ன பொண்ணு? நான் உன்கிட்ட கேட்டனா? என்ன பெரிய தொட்டில வாங்கிட்டு வந்திருக்கான்னு பாருங்கங்க.
ஆமா சின்ன பொண்ணு, இது என்னது கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு?
யானே, நான் gift எல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாதா? உமாளுக்கு தானே வாங்கிட்டு வந்தேன்.
எதுக்கு சின்ன பொண்ணு தேவையில்லாம காசுலாம் போட்டு செலவழிச்சிட்டு? எப்படி நம்ம வீட்டுல தொட்டில கட்ட தான் போறோம், அப்புறம் எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்த?
உமா, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் ஷாப்பிங் போறோம்னு வெளியே போயிருந்தோம். இந்த தொட்டில பார்த்ததோடி சின்ன பொண்ணு எனக்கு இது வேணுமே வேணும்னு நின்னுட்டா. அப்பதான் என்கிட்ட சொன்னா, உமாக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், இந்த தொட்டில் எனக்கு நல்லா பிடிச்சிட்டு இது எனக்கு வாங்கி கொடுங்கன்னு நின்னா. சரின்ட்டு உங்களுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆமா, நான் இப்போ வரைக்கும் உனக்கு எதுவுமே வாங்கி தந்தது இல்லல்ல. இந்த தொட்டில் எனக்கு நல்லா பிடிச்சிட்டு அதனால தான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
உமா, உனக்கு இது பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? இல்ல மாத்தி எதுவும் வாங்கணுமா?
இது பிடிச்சிருக்கானா கேக்குறீங்க? எவ்வளோ நல்லா இருக்குன்னு தெரியுமா? பாத்தியாங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, அழகா வாங்கிட்டு வந்திருக்க, ரொம்ப நல்லா இருக்கு.
அப்ப சரி, உனக்கு பிள்ளை பிறந்ததோடி அதுகிட்ட சொல்லிரு, சின்ன பொண்ணு அத்தை தான் வாங்கிட்டு வந்து தந்தாங்க இந்த gift அப்படின்னு.
கண்டிப்பா நான் சொல்லாம இருப்பேனா? உமா, ஏ அம்மா, இது என்னது? வாங்கக்கா. இக்கா பாத்தீங்களா, சின்ன பொண்ணு எனக்கு gift வாங்கிட்டு வந்திருக்கா. எங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு தொட்டில் வாங்கிட்டு வந்திருக்கா.
ராணிக்கா, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஏன் அழகு போல இருக்க, நல்லா இருக்கு பாத்துக்க. பரவாயில்ல, இனி போட்டு சாரி முண்டுன்னு எடுத்து தொட்டில கட்டிட்டு இருக்காண்டா. பிள்ளைய தூக்கி இதுலயே போட்டுடலாம், இதுலயே கொது வலை எல்லாமே இருக்கே.
ஆமாக்கா, தொட்டில் போட்டு கட்டிட்டு கிடக்கணும். அதுக்கு இதுலயே பிள்ளைய போட்டு ஆட்டி விடலாம். என்ன பாருங்க, உள்ள டாய்ஸ் எல்லாமே இருக்கு.
ஆமா, கலரும் நல்லா அழகா இருக்கு பாத்துக்க. நல்லா இருக்கு சின்ன பொண்ணு.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சின்ன பொண்ணு, சீக்கிரமா நானும் உனக்கு இது மாதிரி ஒரு gift வாங்கி தரேன். நல்லா சொன்னேன்.
இல்ல, நீ இப்ப என்னதான் சொல்லி வர?
சீக்கிரமா நானும் உனக்கு இது மாதிரி ஒரு gift வாங்கி தரணும், அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுன்னு சொன்னேன்.
ஆ சரி சரி, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
ராணியக்கா, நீங்க இங்கே நிக்கீங்க. ஆமா லட்சுமி வா, நான் என்ன இவள்கிட்ட உமாட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இங்க பாரு, சின்ன பொண்ணு உமாக்கு என்ன gift எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு. அட ஆமா, தொட்டில் வாங்கிட்டு வந்திருக்கா, அழகா இருக்கே. ஆமா, அதுதான் பேசிட்டே இருந்தோம். ரொம்ப நல்லா இருக்கு. தொட்டில் எல்லாம் போட்டு கட்டிட்டு கிடக்காண்டா, இதுலயே பிள்ளைய போட்டு ஆட்டி விடலாம். மறுபடி நம்ம எங்க நிக்கமோ அங்க உருட்டி கொண்டு போய் வைக்கவும் செய்யலாம். சரிதான் போ, நல்லா இருக்கு.
லட்சுமி அக்காலே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இனிமே யாருக்கிட்டே எதுவும் கேட்க தேவையில்ல. என்ன லட்சுமி அக்கா ராணி அக்கா ரெண்டு பேரும் வீட்டில் போய் சேலையெல்லாம் மாத்திட்டு வந்துட்டீங்க போல.
ஆமா சின்ன பொண்ணு, நாங்க இந்த பாத்திரமெல்லாம் கொஞ்சம் இருந்தலாம், எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சிட்டோம். அதான் நல்ல சேலையை விட்டுட்டு பண்ண முடியாதுல, அதனால வீட்டுல போய் சேலையெல்லாம் மாத்திட்டு வந்து கொஞ்சம் வேலை கிடந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். அதான் உமாட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆமா சரி உமா, நாங்க இனி போயிட்டு வரோம், அப்புறமா வாரம் சரியா? நீ இந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வீட்டுல பொடி கூடிய ஒரு நைட்டியை தான் எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் படுத்து எந்தி. ஆமாக்கா, நல்ல கை காலெல்லாம் உளைச்சலா இருக்கு.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுவுமா. காலையிலேருந்தே சேலையெல்லாம் கட்டிட்டு அப்படியே இருக்கேலாம், அதான் முதுகு வலியா இருக்கும். கொஞ்ச நேரம் படுத்து எந்திரி.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஏக்கா, நீங்க எதுக்குக்கா இந்த வேலையெல்லாம் போட்டு செஞ்சுட்டு? நான் ஒரு ஆளை வச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிருப்போம்ல.
எதுக்கு வினோது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்க இவ்வளோ பேர் நிற்கும் போது எதுக்கு சும்மா வெளியே இருந்து ஆளை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு செலவு தேவையில்லாம எதுக்கு? அதான் கொஞ்சம் பாத்திரம் தானே இருந்து எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சிட்டோம். இனி ஹோட்டல் உள்ள பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சிருக்கோம். நீ அதை அவங்க வரும்போது எடுத்து கொடுத்துடு.
ஆ சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
Thanks எல்லாம் சொல்லி எங்களை வேறவங்கள ஆக்கிராத.
ம் ம் இந்த ஒரு டைலாக் எல்லாரும் சொல்லிடுவாங்க.
சரி அக்கா, இனி நானும் வீட்டுக்கு போறேன். நீங்க வாரீங்களா நிக்கீங்களா? நான் வாரேன் லட்சுமி, நம்ம போகலாம். உமா, வினோத், நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம். ஆ சரிக்கா, போயிட்டாங்க.
சரி உமா, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நாங்கள் மற்ற நாளைக்கு கோயம்புத்தூர் போகிறோம்ல, அதுக்குள்ள ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கு. நானும் வீட்டுக்கு போயிட்டு மாதிரி ராத்திரியோடி வாரேன், சரியா?
ஆ சரி சின்ன பொண்ணு.
வினோத், நானும் போயிட்டு வரேன். ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க.
ஏங்க இந்த தொட்டில அழகா இருக்கு பத்தியாங்க?
ஆமாம்மா, ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப விலை இருக்குமோ?
அது என்னமோ தெரியல, ஆனா எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் விலை இருக்கும்னு தான் தோணுது.
அழகா இருக்கு.
சரி உமா, நீ ரொம்ப நேரமா இப்படியே இருக்கேலாம், முதுகு வலிக்கும். அதனால நீ ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு கொஞ்ச நேரம் உறங்கி ஏந்தி. நான் இந்த ஹோட்டலில் உள்ள பாத்திரம் எல்லாத்தையும் அவங்கள கூப்பிட்டு சொல்லி எடுத்துட்டு போக சொல்லி. மாதிரி டெக்கரேஷன் எல்லாம் பண்ண இடம் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கும், அதெல்லாம் கொஞ்சம் ஆளை வச்சு க்ளீன் பண்ணணும்.
ஆ சரிங்க. எங்க கண்மணியை மட்டும் கொஞ்சம் வர சொல்லுங்களேன். அந்த நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கிடந்தா. ட்ரெஸ்ஸை மாற்றி அவளுக்கு முகம் கை காலெல்லாம் கழுவி விடணும்.
ஆ சரி, நான் வர சொல்லி.
இம்மா காலெல்லாம் என்னான்னு வலிக்கி போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரலாம். ஏங்க?
ஆ என்னம்மா, வேலையெல்லாம் முடிச்சிட்டா?
ஆ ஆமாங்க, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஆமா, நீங்கள் புக்கு கைமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை சிவகாமி, இன்னைக்கு நம்ம கல்யாணத்துக்காண்டி செலவு பண்ணது எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு இருந்தேன். ஏதாவது விட்டு போயிட்டா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, கணக்கு பார்த்துட்டு இருக்கேளோ?
ஆமாம் சிவகாமி, டெய்லி உள்ள கணக்கெல்லாம் எழுதி வச்சிட்டோம்னா மாதிரி நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். மாதிரி எதுக்காவது கொடுத்தோமா வாங்கணுமா எதுவுமே கணக்கு தெரியாம போயிடும். அதான் டெய்லி செலவழிக்கிறது எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டேன்.
ஆ சரிங்க. அது உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசுறதுக்காண்டி தான் வந்தேன். நீங்கள் இப்போ பிஸியாக இருக்கீங்கன்னா காலையில் பேசிக்கிடலாம்.
இல்லை இல்லை, கணக்கெல்லாம் எழுதி வச்சுட்டேன். ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் எங்கேயோ வந்து இடுக்கி அதான் பார்த்துட்டு இருந்தேன். நான் உனக்கு எதுவும் தந்ததா ஞாபகம் இருக்கா?
எனக்கு சரியா ஞாபகம் இல்லைங்க. ஞாபகம் தான் நான் சொல்லுங்க.
சரி என்ன சிவகாமி, நீ என்ன பேசணும்னு வந்த?
ஏங்க, நான் ராணிக்கு ஒரு ஃபோன் போட்டு நீங்கள் கல்யாணத்துக்கு எல்லாரும் எப்போ வரீங்க என்னன்னு கேட்கட்டா?
சிவகாமி, நம்ம கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டாச்சு, அவங்களும் வரதா சொல்லியிருக்காங்க. மாதிரி ஃபோன் பண்ணி எல்லாரும் வரீங்களா இல்லையா என்னன்னு கேட்கறது நல்லாவா இருக்கு?
அப்படி இல்லைங்க, அது வந்து இந்த சத்யாவை கூட்டிகிட்டு வராங்களா என்னன்னு தெரியலல்ல. அது அதான். ஏங்க, அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு வந்தால் தான் நம்ம விவேக கண்ணில் காட்ட முடியும்.
நீ சொல்லது எனக்கு புரி, ஆனா ஃபோன் பண்ணி கேட்குது அதுவும் இந்த நேரத்துல.
ஏங்க, ஒரு ஃபோன் போட்டு கேட்டுருவாங்க. அவங்கெல்லாம் இங்கே வந்து சேர வரைக்கும் எனக்கு நிம்மதியாகவே இருக்காதுங்க. அதனால தான் நான் ஒரே ஒரு ஃபோன் போட்டு ஏ நீ எல்லாரும் கிளம்பிட்டீங்களா, என்னைக்கு கிளம்புவீங்க, என்ன ஏதுன்னு சும்மா அப்படி கேட்கட்டா?
உன்கிட்ட வேண்டான்னு சொன்னா நீ கேட்கவா போற?
பெரியவன் கல்யாணம் முடிச்சதோடி எப்படியாவது பேசி எடுத்து சத்யாவை நம்ம பையனை கெட்டி வச்சிடணும்.
சிவகாமி, உடனே கல்யாணம் பண்ணதுக்கெல்லாம் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்பவுமே அவங்க வந்து ஒரு முடிவு சொல்லவே கிடையாது நம்ம கிட்ட.
பேசிக்கே ஃபோன் பண்ணிக்கே, கல்யாணம் முடியட்டும், பெரியவன் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. நம்ம பாட்டுக்கு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது சிவகாமி. அவங்க பிள்ளைக்கு வாழ்க்கையெல்லாம் அது அவங்க தான் முடிவெடுத்து நம்ம கிட்ட சொல்லணும்.
இல்லைங்க, எப்படியாவது அந்த பிள்ளை சத்யாவை தான் நம்ம பையனை கெட்டி வைக்கணும். அப்படி இல்லைன்னா இவன் இந்த ரூமை விட்டே வெளியே வரமாட்டான். இப்படியே அவன் வாழ்க்கை நாசமா போயிடும். தெரிஞ்சோ தெரியாமையோ நான் பண்ண தப்புனால தான் அவன் லைஃப் இப்படி ஆயிட்டு. இதுக்கப்புறமும் நான் அதை பண்ண விரும்பல. எப்படியாவது சத்யா மட்டும் அவன் கண்ணில் காட்டிட்டோன்னா அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். அதுக்காண்டி தாங்க நான் ஃபோன் பண்ணி கேட்கட்டான்னு கேட்டேன்.
சரி ஏதோ ஒன்று சீக்கிரம் ஃபோன் பண்ணு. இப்பவுமே மணியை பாரு, ஒன்பது மணி ஆயாச்சு.
அவங்கெல்லாம் படுத்திருக்க மாட்டாங்க, படுக்கிறதுக்கு லேட்டாகும் தானே சொல்லுவா. அதனால தான் ஃபோன் பண்ணிக்கணும் இப்பவுமே.
சரி ஏதோ ஒன்று பண்ணு.
என்னங்க இன்னைக்கு வெளியே போகலையா? இல்லைன்னா அந்த டீ கடை கிட்ட போயிட்டு எல்லாருக்கிட்டே பேசிக்கிட்டு வாய் அடிச்சுட்டு இருப்பீங்க. இன்னைக்கு என்ன வீட்டுக்குள்ளே இருக்கால இருக்கு?
ஏன் நான் வீட்டில் இருக்க கூடாதோ?
இல்ல, எப்பவும் இந்த நேரத்தை டீ கடை கிட்ட தானே போய் இருப்பீங்க, லீவ் இருந்துச்சுன்னா அதான் சொன்னேன்.
வெளியே ஒரே காத்தடிக்கு பட்டுக்க, நல்ல குளிர்ந்த காத்தடிக்கா, அதான் அதில் போய் இருந்தால் சரி வராது. மாறி காய்ச்சல் அப்படி இப்படின்னு வந்துட்டுன்னா பாடு. அதான் வீட்டிலேயே இருக்கேன். வீட்டுக்குள்ளேயே இருக்க எரிச்சலாதான் வருது. எவ்வளவு நேரம் தான் இந்த டிவியும் பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்படியே வெளியே நடந்துட்டு வரலான்னு தான் பார்த்தேன். ஒரே குளிர், அதான் சரின்ட்டு வீட்டிலே இருக்கேன்.
ம் ம் அதானே பார்த்தேன். இல்லைன்னா இந்நேரம் வெளியே போயிருப்பீங்களே.
ராணி, நைட்டு சாப்பிட்டதுக்கு என்ன செஞ்சிருக்க?
எங்க இந்த உமா வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்த சாம்பார் கொஞ்சம் இருக்கு. அதுல வந்து ரெண்டு தோசையை சுட்டு தரேன். அப்படி இல்லைன்னா இட்லியை வைக்கிட்டா?
மத்தியானமும் சாம்பார் பருப்புன்னு சாப்பிட்டு ஒரே கேஸ் பார்த்துக்க. நைட்டும் அதே தான் வச்சிருக்கியா?
வேண்டாம், முட்டை வச்சு தோசை சுட்டு தரேன். இட்லி பொடி இருக்கு, அதை வச்சு சாப்பிடுங்க.
சரி எதையோ ஒன்று பண்ணு, வயிறு நல்லா பசிக்கு பார்த்துக்க.
இந்த நேரத்தில் யாரும் நமக்கு ஃபோன் அடிக்காவ?
உங்க கூட்டாளி யாராதான் இருக்கும், வெளியே வந்திருப்பாவ, வந்துட்டு கூப்பிட்டுருக்காங்களா இருக்கும்.
இல்லைங்க, இது ஏதோ புது நம்பராலாம் இருக்கு.
சரி யாருன்னு எடுத்து பாரு.
ஹலோ, யாரு? ஹலோ ராணி, நான் சிவகாமி பேசுகிறேன், கோயம்புத்தூர்ல இருந்து. மைனி, நீங்களா ஃபோன் பண்ணியிருக்கீங்க? ஆ, இது யாரு புது நம்பர்லேருந்து கூப்பிட்டுருக்காங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்கு அண்ணனுக்குள்ள நம்பர் வாங்கினேன், உங்க நம்பர் வாங்க மறந்துட்டேன். அதை யாரு என்னன்னு தெரியாம ஃபோன் எடுக்கிறதுக்கு லேட் ஆயிட்டு பார்த்துடுங்க. என்ன நீ இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்கீங்க? அது அது ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளாக ஒன்று கூப்பிடணும்னு நினச்சிட்டே இருந்தேன் மத்துக்கா ராணி. எனக்கு நேரம் கிடைக்கவே இல்லை. இந்த கல்யாணத்துக்குள்ள வேலை விஷயமா கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதான் இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயானனா சரி அப்படியே உங்களுக்கு ஃபோன் அடிக்கலாமா என்னன்னு, நீங்கள் எல்லாரும் கல்யாணத்துக்கு எப்போ கிளம்புவீங்க என்னன்னு கேட்கலான்னு ஃபோன் அடிச்சேன். ஓ, அதுக்காண்டி கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, நானும் கூப்பிடணும்னு தான் நினைச்சேன். உங்களுக்கு அங்கே கல்யாண வேலையாக நீங்கள் பிஸியாக இருப்பீங்கன்னு தான் நானும் கூப்பிடல பார்த்துக்கிடுங்க. ஆ பரவாயில்ல ராணி, அதை நான் கூப்பிட்டுட்டோம்ல. சரி, நீங்கள் எல்லாம் எப்போ கிளம்புறீங்க கல்யாணத்துக்கு? யாரெல்லாம் வாரீங்க என்ன ஏதுன்னு ஒன்றும் சொல்லவே இல்லையே. நாங்கள் நாளை கழிச்சு தான் கிளம்பலான்னு இருக்கோம் இனி காலையில். ஆமாம்மா, காலையில் ஒரு அஞ்சரை மணி போல் பஸ்ஸு சொல்லியிருக்கோம். எல்லாரும் பஸ்ஸில் தான் வாரோம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். யாரெல்லாம் வரீங்க? எல்லாரையும் நான் கூப்பிட்டவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வரணும் கல்யாணத்துக்கு.
மைனி நீங்க கூப்பிட்டாச்சுல, நாங்க எல்லாரும் வருவோம். பிள்ளைங்களுக்கும் வெக்கேஷன் ஆயாச்சு, அதான் சரி அப்படியே போயிட்டு வருவோன்ட்டு எல்லாரும் சேர்ந்து தான் வாரோம். அப்படியா? கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிள்ளைங்க எல்லாரும் கூட்டிட்டு வரீங்களா? ஆமா மைனி, நானும் பிள்ளைங்களும் வாரோம். மாதிரி நம்ம செல்வி பிள்ளைங்க, அம்மா அப்பாவும் மாதிரி இவங்க எல்லாரும் கல்யாணத்தன்னைக்கு காலையில தான் வருவாங்களாம். ஏன்னா எல்லாருக்கும் வேலைக்கு போகணும்ல. ஆமா ஆமா ஆமா, ரெண்டு மூணு நாளெல்லாம் லீவ் போட முடியாது. அதனால தான் நாங்கள் எல்லாரும் வரலாம். லேடிஸ் எல்லாரும் வாரோம். மாதிரி இவங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு அன்னைக்கு காலையிலேயே இல்லைன்னா தலைக்கு நாளும் வந்துருவாங்க. ஆ சரி சரி, எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. ஆ சரி, கண்டிப்பா மைனி, நாங்கள் எல்லாரும் வந்துருவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆ சரி ராணி, மாதிரி உன்கிட்ட ஒரு விஷயம் கூட கேட்கணும் தான் நினைச்சேன். நான் திருப்பி திருப்பி கேட்கணேன்னு நீ தப்பா நினச்சிக்காத. அது வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்தப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசியிருந்தோம்ல, அந்த கல்யாண விஷயம். என் சின்ன மவனுக்கு சத்யாவே எங்கள் பையனுக்கு கெட்டி வைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டோம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி கேட்கேன். நீ எதுவும் குவாச்சிக்காத ராணி. மைனி அது வந்து நான் இவகிட்ட பேசுகிறேன், பேசிட்டு நான் உங்ககிட்ட சொல்லுங்கண்ணே. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, மெதுவா நீ உங்கள் வீட்டில் கேட்டு சொல்லு. நீ கல்யாணத்துக்கு இங்கே வரும்போது எங்களுக்கு சொல்லு சரியா? என் பையனும் இங்கே தான் இருப்பான், நீங்கள் பார்த்து பேசி பிடிச்சிருந்தா போதும்.
இவா ஒருத்தி இப்போ போய் இதை பத்தி பேசிட்டு இருக்கா. உங்க கல்யாணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம இருந்து பேசியிருக்கலாம், எல்லாரும் இருப்பாங்க, இருந்து பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். லூஸ் மாதிரி போன்ல கேட்டுட்டு இருக்கான்னு பாரு. ஒரு பொறுமையே கிடையாது, எவ்வளவு சொன்னாலும் மண்டையில ஏறாது.
ஆ சரி ராணி, ஆ சரி வச்சிரட்டா? ஆ சரி சரி. ஏங்க அவங்க சத்யாவையும் கூட்டிட்டு தான் வராங்களாம் கல்யாணத்துக்கு.
அதெல்லாம் சரிதான் சிவகாமி, இப்போ போய் கல்யாண பேச்ச பேசிட்டு இருக்க.
ஏங்க எதுவும் தப்பா கேட்டதுனா?
நீ கேட்டதை தப்புன்னு சொல்லல, எனக்கும் அந்த பிள்ளைய நம்ம பையனுக்கு கெட்டி வைக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. எல்லாத்தையும் எடுத்து பிடிச்சோன்னு நம்ம ஒரு முடிவு எடுக்க கூடாது. அவங்களை இப்படி நம்ம அவசரப்படுத்தவும் கூடாது. அந்த பிள்ளை இப்பதான் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் படிப்பு இருக்கு, மாதிரி வேலைக்கு போகணும்னு அந்த பிள்ளை ஆசைப்படுது. அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம எடுத்தோம் பிடிச்சோன்ட்டு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. பொறுமையாக தான் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணணும் பாத்துக்க. பொண்ணு வீட்டுக்கார நம்ம அவசரப்படுத்தவே கூடாது. நம்ம பொறுமையா அவங்களுக்கு நிறைய டைம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா அவங்களே ஒரு முடிவெடுத்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க. நாம பாட்டுக்கு எப்ப பாரு பார்க்கும்போதெல்லாம் அதை பத்தியே கேட்டுட்டு இருந்தோம்னா அவங்களுக்கே ஒரு கட்டத்துல எரிச்சலாயிரும், என்ன இது இப்படி பின்னாடியே நடந்து கேட்டுட்டு இருக்காவல அப்படின்னு.
சரிங்க, ஒரு வாட்டி ஞாபகப்படுத்தி விட்டேன் அவ்வளோதான்.
நீ ஒரு சரியான லூசு தான் பாத்துக்க. நம்ம ஒரு கல்யாண விஷயம் பேசியிருக்கோம், இதெல்லாம் போய் ஞாபகப்படுத்தணுமா? ஏன் அவங்களுக்கு தெரியாதா? எனக்கு அன்னைக்கு பேசும்போதே அவங்க வீட்டுக்காரர்களுக்கு பிடிக்கலன்னு தான் எனக்கு தோணுது. நம்ம திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்தா மாதிரி அவங்க எதுவும் விசாரிக்க போய் திருப்பி நம்ம வீட்டுல நடந்த பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சிட போகுது.
ஏங்க ஏங்க இப்படியெல்லாம் சொல்லுவீங்க?
நீ வாயை வச்சுட்டு பேசாம இரு, இது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ பேசாம இருந்துரு பாத்துக்க.
சரிங்க, இதுக்கப்புறம் நான் இதை பற்றி எதுவும் கேட்க மாட்டேன்.
சரி, நான் அந்த கணக்கெல்லாம் முடிச்சுட்டு வரேன், நீ போய் படுத்துக்க. பிள்ளைகள் ரெண்டு பேரும் தூங்கிட்டா?
ஆ பெரியவன் தூங்கிட்டான், சின்னவன் என்ன பண்ணுங்க ஏதுன்னு நமக்கு எங்க தெரியும்? ரூம்ல எல்லாம் லைட்டே எரியாத, தூங்குனானா இல்லையான்னு எனக்கு எங்க தெரியும்? சாப்பாடை கொண்டே கொடுத்தேன், சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியல.
எம்மா, இது நீ எவ்வளவு நாளைக்கு இப்படியே போக போகுதுன்னு தெரியல. சரி நீ போய் பாடு. காலையில ஒரு ரெண்டு மூணு வீடு மட்டும் மிஸ் ஆயிட்டு நான் சொல்ல மறந்துட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் வீடு தான். காலையில போய் சொல்லிட்டு வந்துருவோம், லெட்டர் கொடுத்துட்டு வந்துருவோம்.
ஆ சரிங்க.
என்ன ராணி, உங்க மைனி எதுக்கு ஃபோன் பண்ணாங்களா?
இப்போ என்ன பண்ணதுக்கு? இவங்க வேற திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்காங்க. நமக்கு என்ன பதில் சொல்லணும்னே தெரிய மாட்டேக்கு. இவருக்கு வேற அதை பத்தி பேசினாலே கோவம் வருது.
ராணி, உன்னதான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், காதுலயே வாங்காம இருக்க.
காதுல எல்லாம் உளுந்துச்சு.
அப்புறம் ஏன் கேட்கறதுக்கு பதில் சொல்லாம இருக்க?
ஒன்றும் இல்லை, கல்யாணத்துக்கு எப்போ வரீங்க, என்ன ஏது, யாரெல்லாம் வரீங்க என்னன்னு கேட்கறதுக்கு ஃபோன் அடிச்சாவ.
ஓ அதுக்கா? என்ன ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம் ம் அது அவங்க எதாவது சொல்லுவாங்க, நம்ம அதை பற்றி எதுவும் கண்டுக்க வேண்டாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்.
என்னது நம்ம வேலையை பார்ப்போம்? எனக்கு ஒன்றும் புரியலையே, தெளிவா சொல்லு.
சொன்னா உங்களுக்கு கோவம் வரும், நான் என்ன பண்ணதுக்கு?
ஏன் மறுபடியும் கல்யாண விஷயம் பத்தி கேட்டாவளோ?
ஆமாங்க, இதோட எத்தனை வாட்டி கேட்டாச்சுன்னு தெரியுமா?
அதுக்கு தான் சொன்னேன், பார்க்கலாம் ஒரு வருஷம் போட்டும் ரெண்டு வருஷம் போட்டும்னு நிக்காம பேசாம அவங்க கிட்ட சொல்லு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு.
மூஞ்சில அடிச்சால சொல்லதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க.
உனக்கு சொல்லதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா நான் சொல்லுகேன்.
ஏங்க இந்த லூஸ் மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்க கூடாது என்கிட்ட.
பின்ன என்ன ராணி, படிச்சுட்டு இருக்க பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு கேட்டுட்டு இருக்காங்க, அதுவும் நம்ம பார்க்கலான்னு சொல்லியாச்சு. இத்தனை வாட்டி ஃபோன் அடிச்சு கேட்கணுமா?
ஏங்க அவங்களுக்கு சத்தியாலாம் ரொம்ப பிடிச்சி போயிட்டு போல இருக்கு, அதனாலதான் அவங்க திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்காங்க. பையனும் நல்ல பையனா தான் தெரியும், போட்டோ வேற அமுச்சு விட்டாவ, பார்க்கறதுக்கு நல்லா கண்ணுக்கு லட்சணமா அழகா இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், வேலையிலையும் இருக்கான்.
போ அப்ப போய் கல்யாணம் பண்ணி வை, நான் ஒன்றும் வரமாட்டேன்.
நான் இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தியே பேசிட்டு இருந்தேன்.
பின்ன நீ பேசுறது எப்படி இருக்கு? பையன் அழகா இருக்கான், வேலையில இருக்கான், மாதிரி உங்க குடும்பத்தாருன்னா உடனே என் பிள்ளைய பிடிச்சி கெட்டி வைக்கணுமா? என் பிள்ளைக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கணும், யாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும் ராணி, நீ எதுவும் பேசாத.
ஆமா, உங்க குடும்பத்துல இருக்காங்கல்ல வரிசையா மாப்பிள்ள, போ உங்க பிள்ளைய போய் கெட்டி வைங்க.
இங்கே பாரு ராணி, திரும்பி திரும்பி அதையே சொல்லிட்டு இருக்காத பாத்துக்க. எனக்கெல்லாம் அவங்கள பிடிக்கவே இல்லை சுத்தமா.
உங்களுக்கு தான் எங்க குடும்பத்தோட யாரையும் கண் எடுத்தா பிடிக்க மாட்டேங்கி. இருந்திருந்து மொத மொத வந்து ஒரு நல்ல கல்யாண பேச்சு, அதுக்கு நீங்க இப்படி கோபப்பட்டு இருக்கீங்க. ஒரு நிமிஷம் இருந்து யோசிச்சு பார்க்கணும். சத்யா ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது, கல்யாண வயசு அவளுக்கு வந்தாச்சு. ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்திருக்குன்னா பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வழியை பாருங்க.
இங்கே பாரு ராணி, நான் உனக்கு ஒரு வாட்டி சொல்லியாச்சு, என் பிள்ளைய நான் படிக்க வச்சிருக்கேன். அவ படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் போய் அதுக்கப்புறம் தான் நான் மாப்பிள்ளையே பார்க்க ஆரம்பிக்குவேன்.
ஆமா, அப்ப கியூல வந்து நிக்கும், கெட்டி கொடுங்க. நல்ல மாப்பிள்ளை வரும்போது கெட்டி கொடுக்கறதுக்கு வக்கில்ல, லூஸ் மாதிரி எதையாவது பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது.
ஏம்மா நீ எந்திரிச்சு போமா இதுல இருந்து.
நான் எதுக்கு போகணும்? நான் தானே முதல்ல இந்த இங்க வந்து இருந்தேன், நீங்க எந்திரிச்சு போங்க.
ம் ம் இதுக்கு தான் கோயிலு திண்ணையிலையும் டீ கடைக்கு முன்னாடியும் போய் இருக்கேன். இந்த வீட்டில் இருந்தா இப்படிதான் சண்டை வந்துகிட்டே இருக்கும் நமக்குள்ள.
ஏங்க ஒரு விஷயம் பேசுங்கன்னா அது எதுக்கு பேசுங்க என்ன ஏதுன்னு யோசிச்சு அதுக்கப்புறமா நீங்க ஒரு முடிவெடுங்க. என் தங்கச்சி, எங்க அப்பா, அம்மா, அண்ணன்னு எல்லாருக்கிட்டும் இந்த விஷயம் பத்தி நான் பேசினேன், எல்லாருக்கும் சம்மதம். நீங்க மட்டும்தான் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. சத்யா காலேஜ் செகண்ட் இயர் வந்தாச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு முடி படிப்பு முடிக்கிறதுக்கு. ஒரு வருஷம் எங்க அண்ணனே மைனிகிட்டையும் டைம் கேட்டேன்னா சரின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல?
உன்கிட்ட எல்லாம் எவ்வளோ பேசினாலும் உன் மண்டையில ஏறவே ஏறாது ராணி, நீ என்னனையா பண்ணிட்டு போவா.
ஆமா, நான் சொன்னதோடி உங்க மண்டையில இல்லை ஏறிடும்.
தயவு செஞ்சு எந்திரிச்சு போயிரு ராணி, நான் வேற எதையாவது சொல்லிட போறேன்.
நல்ல சம்மந்தம் வந்திருக்கு, யாராவது இப்படி அதை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்பாளா? இப்பமேம கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னேன், என்னமா பண்ணிட்டு போறாங்க. இதுங்க கிட்ட எல்லாம் சொன்னா மண்டையிலே ஏறாது.
வாட்டி சத்யா, என்ன எங்க போன? அம்மிட்டே கேட்க போனேன்னு போனேன். சத்யா என்னாச்சு சத்யா, எதுக்கு அழுதுட்டே வர?
சத்யா, எதுக்கு சத்யா அழுதுட்டே இருக்க? என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லு. அம்மா எதுவும் அடிச்சிட்டாலோ? நான் தான் அப்பமே சொன்னோம்ல சத்யா, புது ட்ரெஸ் எல்லாம் கேட்க போவாத, அம்மா ஏசுவான்னு. சரி அழாத, ஏசு தானே செஞ்சாவ, அடிக்கலாம்.
சுவானி, பேசாம போயிரு சுவானி, என்ன என் பாட்டுக்கு தனியா விட்டுரு.
இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி அழுதுட்டு இருக்க? நீ இப்படி அழுதுட்டே இருந்தேன்னா நான் அம்மையை கூப்பிட்டேன் பார்த்துக்க.
தயவு செஞ்சு போயிரு சுவானி.
அம்மா ஏசுனா இப்போ இப்படி அழ மாட்டாளே, என்ன ஆச்சுன்னு தெரியல. பேசாம போய் அம்மையை கூப்பிடுவோம், அது நல்லது.